யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்திஷ்டி. கந்திஷ்டி வந்து போறதை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இது வந்து சனிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, இந்த இரு தினத்துல ஒரு தினத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த ஒரு தினத்துல வந்து என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து ஏலக்காய் சிறிதளவு, கிராம்பு சிறிதளவு, கற்பூரம் ஒன்னோ ரெண்டோ கற்பூரத்தை எடுத்து அந்த சாம்பிராணி போடுறீங்க பாத்தீங்களா, அதுல வந்து ஏலக்காயும் கிராம்பையும் போட்டுட்டு இந்த கற்பூரத்தை அதுல ஏத்தி போட்டுட்டு வீடு ஃபுல்லா காட்டிட்டு வரீங்க. வீடு ஃபுல்லா காட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த அது வந்து எரிஞ்சு முடிஞ்சோன்னா ஒரு சாம்பல் வரும். அந்த சாம்பலை சின்னதா ஒரு கிண்ணத்துல வந்து போட்டு ஒரு தலைவாசல்ல, உங்களோட தலைவாசல், அதாவது நம்ம வாசப்படி இருக்கு பாத்தீங்களா, என்ட்ரன்ஸ் தேக்கு மர வாசல், அந்த வாசலுக்கு வெளியில வச்சிருங்க. மறுநாள் காலையில நீங்க என்ன பண்றீங்கன்னா வீட்டு வாசல்ல வந்து நீங்க தண்ணி தெளிப்பீங்க. தண்ணி தெளிக்கும் போது சில பேர் வந்து அந்த மஞ்சள் பொடியெல்லாம் அந்த தண்ணியில தூவிப்பாங்க. அதுல இந்த சாம்பலை சேர்த்து தூவி வீட்டு வாசல்ல தெளிக்கணும். தெளிச்சுட்டு வந்தீங்கன்னா வீட்டுல இருக்க எதிர்மறை சக்தி போய் நேர்மறை சக்தி உள்ள வரும். எதிர்மறை சக்தின்றது பேட் வைப்ரேஷன்ஸ், நேர்மறை சக்தின்றது குட் வைப்ரேஷன்ஸ். அந்த நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து வீட்டுள்ள வரும். வீட்டுல இருக்க பிரச்சனைகள் வந்து படிப்படியாக நீங்கி வீட்டுல வந்து சுபமே நடக்கும், சுபிக்ஷமே பெருகும். இதை வந்து தவறாமல் செய்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.